ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலையிலே பசங்க தூங்கி எழுந்து வரும்போதே சூப்பராக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு வச்சாலே அன்றைக்கி நாளே நல்லா போகும். பசங்க பசங்களுக்குள்ள நமக்குமே பூரி உருளைக்கிழங்கு கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பூரி மசாலா நிறைய வெங்காயம் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு நார்மலாக எப்படி மசாலா செய்கிறோமோ அதே தான். கொஞ்சம் ஒரு வெங்காயம் போடுறதுக்கு கூட ஒரு ரெண்டு மூணு வெங்காயம் போடும்போது நல்லாயிருக்குங்க. பசங்களுக்கு ஸ்கூல் லீவு ஒரு நாள் ரெண்டு நாள் சனி ஞாயிறு லீவ்லேயே நம்மளால் சமாளிக்க முடியாது. இப்போ ஒரு மாத கணக்கில் லீவு எப்படி தான் சமாளிக்கிறதோ தெரியல. அதுக்கேற்ற மாதிரி வெயில் வேறு அதிகமாக இருக்கா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் எப்படி உங்கள் பசங்களை வச்சு சமாளிக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். என்ன கொஞ்சம் நேரம் டிவி பார்ப்பாங்க, அப்புறம் ஃபோன் கொடுங்க, ஏதாவது விளையாட வாங்க, ஏதாவது ஒன்று நச நசன்னு பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன வேலை கொடுத்துட்டே இருக்கணும். பூரி சப்பாத்தியெல்லாம் போட்டால் இப்போ என் பொண்ணே வந்து தேய்ச்சி கொடுக்குற அளவுக்கு நல்லா வளர்ந்தாச்சு. ஒரு ஒன்றா தேய்ச்சி கொடுக்க நான் சுட்டு எடுக்க கரெக்டாக இருக்குங்க. சின்னவ இந்த உருண்டை உருண்டை பிடிக்கிறது இந்த மாதிரி எடுபிடி வேலையெல்லாம் செய்வாள். பரவாயில்ல, பசங்க ஓரளவுக்கு வேலை செய்கிற அளவுக்கு வளர்ந்துட்டா. பூரி சுட்டு நல்லா சாப்பிட்டாச்சுங்க. அடிக்கடி செய்ய மாட்டேன் பூரி, ஒரு பத்து நாளைக்கு ஒரு வாட்டி இல்லை மாதத்துல ரெண்டு வாட்டி செஞ்சு கொடுப்பேன். ரொம்ப பிடிச்ச சமையலாக இருந்தால் அடிக்கடி செய்யக்கூடாதுங்க. எப்போயாவது ஒரு நாள் செஞ்சு சாப்பிடும்போது அதோடய டேஸ்ட்டே ரொம்ப அதிகமாக தெரியும். பூரி நல்லா புசு புசுன்னு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பூரி மசாலா வச்சு சாப்பிட்டுட்டு சும்மா பேசிகிட்டு இருந்தோம். அப்போது திடீர்னு எங்கேயோ போகலாமா அப்படின்னு கிளம்பலாம் அப்படின்ட்டு கிளம்புனோம். எங்கே பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூலில் குளிக்கலாம், அந்த வெயிலுக்கு குளித்தா நல்லாயிருக்கும். பீச்சில் போய் குளிக்கிறத விட இந்த ஸ்விம்மிங் பூலில் போய் குளிக்கிறது என் பசங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இப்போ பக்கத்துலேயே இருக்குது ஆவடி. ஒரு ஆளுக்கு பெரியவங்களுக்கு இரநூறுவா, சின்ன பசங்களுக்கு நூற்றம்பது ரூபா. செம்ம கூட்டமாக இருந்தது நாங்கள் போகும்போது. அப்புறம் ஒரு அரை மணி நேரத்தில் கூட்டம்லாம் குறைஞ்சிருச்சு. இது எங்கே இருக்குது வாங்க பார்க்கலாம். எவ்வளோ ஜாலியாக குளிச்சுட்டு இருக்காங்க பாருங்களேன் பசங்கள்லாம். அப்படியே வெயிலுக்கு அப்படியே சில்லுன்னு ரொம்ப ஜாலியாக இருந்தது. கண்டிப்பாக உங்களுக்கும் பக்கத்தில் இந்த மாதிரி இடம் இருந்தால் தாராளமாக குழந்தைகளை கொண்டு போய் ஜாலியாக குளிச்சு பாருங்கள்.
இங்கே பாரு ரஜிதா, ரஜிதா இங்கே பாரு. ஆ ஓகே, வாங்க, பார்த்து வாங்க. தனிஜா வா, ஃபர்ஸ்ட் தனிஜா வா, சீக்கிரம் வா. பார்த்து இந்த சைடு வா, அங்கே போகுது ஆழமா இருக்குது. இங்கே பாரு, அம்மா பாரு. ஏ
அதுக்குதான் இப்படி குதிக்கணும், அப்ப தண்ணி வேற.
குளிச்சது பத்தலைன்ட்டு சோகமாக உட்காந்துருவாங்க ரெண்டு பேரும். ஒன்றரை மணி நேரம் குளித்தாங்க, அப்பயுமே பத்தலை. இந்த ஹோட்டல் தான் பேர் பாருங்கள். ஆவடி சரௌண்டிங்கில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஆவடி மார்க்கெட் தாண்டி ஏ டு பி இருக்கும், அதுக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த ஹோட்டல் இருக்குது. ரொம்பவே நீட்டாக சுத்தமாக இருக்குது. வரும்போது கரும்பு ஜூஸ் குடித்தோம். ஆவடி பொண்ணு சூப்பர் மார்க்கெட் கீழே வந்து இந்த மாதிரி ஜூஸ் கடையில் பத்து ரூபா தாங்க கரும்பு ஜூஸ். நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்தது. ஆள் குடிச்சிட்டு கொஞ்சம் பார்சலும் வாங்கிட்டு வரும்போது நுங்கு பார்த்தோம். நுங்கு ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது இப்போ வெயிலுக்கு. பசங்க கேட்டதால் அப்படியே நிறுத்தி வாங்கினோம். நுங்கு வந்து அந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அது இந்த வெயிலுக்கு நிறைய வேர்க்குரு இதெல்லாம் வரும் பார்த்தீங்களா, அந்த தண்ணி எடுத்து உடம்புல தேய்ச்சாலே ரெண்டு மூணு நாளைக்கு இந்த வேர்க்குருலாம் தானாக காணாமல் போயிடும். பவுட்ரெல்லாம் போடுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் இயற்கையாக செஞ்சு பாருங்கள். ரொம்பவே நுங்கெல்லாம் முதல்ல சீப்பாக கிடைக்கும், இப்போல்லாம் ரேட்டு அதிகமாகிடுச்சிங்க. அதை வெட்டி வாங்கும்போது அந்த நீரெல்லாம் அங்கேயே வேஸ்ட் ஆகிடுது. அதனால் முடிஞ்சளவு இந்த மாதிரி முழுசாக வாங்கிட்டு வந்து நீங்களே வீட்டில் எடுத்து சாப்பிடுங்க. மேலே மட்டும் கட் பண்ணி வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஸ்பூன் போட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இவ்வளோ நொங்கு நூற்றம்பது ரூபான்னு வாங்கிட்டு வந்திருந்தேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது. அது பிறகு வந்து சமையல் பண்ணி சாப்பிட்டாச்சுங்க. மோர் தாளித்து முட்டை உடச்சி ஊற்றி குழம்பு ஊற்றி சாதம் வச்சு சாப்பிட்டாச்சு. இந்த குளிக்கிறதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. நான் வந்து போனேன்னா பீச்சுக்கு போனாலும் சரி எங்கே போனாலும் சரி இந்த சாவி கொண்டு போகிற பர்ஸு இதெல்லாம் பாதுகாத்துட்டு உட்காந்துருப்பேன். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், வேறு வீடியோவில் பார்க்கலாம்.